Tamil Oli உறவுகளுக்கு வணக்கம். தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை ஜனாதிபதி தேர்தல் 2024 தபால் மூல வாக்களிப்பு ஆரம்பம். நாடாளுமன்றத்தில் 3 சட்டமூலங்கள் நிறைவேற்றம். சம்பள உயர்வு தொடர்பான அறிவிப்பு குறித்து எழுந்துள்ள கடும் விமர்சனம். அனுரவுக்கு வாழ்த்து தெரிவித்த சுமந்திரன். கோர விபத்தில் காயமடைந்த இரு மாணவிகளில் ஒருவர் பலி. வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. முறைப்பாடு செய்ய சென்ற சிறுமியுடன் காதல், போலீஸ் சார்ஜென்ட்டுக்கு 45 வருட சிறை தண்டனை. வருட இறுதியில் டெங்கு நோய் பரவல் தீவிரமடையும் சாத்தியம். தொடர்வன விரிவான செய்திகள். எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ள இலங்கையின் 9வது ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு இன்று நாடளாவிய ரீதியில் ஆரம்பமான நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிகவும் அமைதியான முறையில் ஆரம்பமானது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் 13,116 பேர் தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரி ஜே முரளிதரன் தெரிவித்துள்ளார். இதன்படி மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையம் உட்பட மாவட்டத்தில் இடங்களில் போலீசார் மற்றும் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள், தேர்தல் திணைக்கள உத்தியோகத்தர்கள் வாக்களித்து வருகின்றனர். நாளையும் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றத்தில் 3 சட்ட மூலங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இந்த சட்ட மூலங்கள் மீதான இரண்டாம் மதிப்பீட்டு விவாதம் நேற்று இடம்பெற்றது. இதற்கமைய வெளிநாட்டு தீர்ப்புகளை பரஸ்பரம் ஏற்று அங்கீகரித்தல், பதிவு செய்தல் மற்றும் வலுவுறுத்துதல் சட்டமூலம், குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை சட்டமூலம் மற்றும் வேலையாளர்களின் தேசிய குறைந்தபட்ச வேதனம் சட்டமூலம் என்பன நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் திருத்த சட்டமூலம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளன. வெளிநாட்டு தீர்ப்புகளை பரஸ்பரம் ஏற்று அங்கீகரித்தல், பதிவு செய்தல் மற்றும் வலுவுறுத்துதல் சட்டமூலம், குற்றவியல் நடவடிக்கை முறை சட்டக்கோவை திருத்த சட்டமூலம் ஆகிய சட்டமூலங்களுக்கு குழு நிலையில் திருத்தங்கள் இணைக்கப்பட்டு திருத்தங்களுடன் இவை நிறைவேற்றப்பட்டன. அதே நேரம் வேலையாளர்களின் தேசிய குறைந்தபட்ச வேதனம் திருத்த சட்ட மூலம் திருத்தமின்றி நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு ஆரம்பமாக உள்ள நிலையில் அரசு சேவையாளர்களின் சம்பளத்தை அதிகரிப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானம் கடும் விமர்சனத்திற்குள்ளாகியுள்ளது. தேர்தல் ஆணையக தலைவருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தலுக்கான மக்கள் நடவடிக்கை என்ற பெப்ரல் அமைப்பு இந்த விடயத்தை ஆராயுமாறு வலியுறுத்தியுள்ளது. அரசாங்க ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படுவதில் தமக்கு ஆட்சேபனை இல்லை. எனினும் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக, அதுவும் அஞ்சல் மூலம் வாக்களிப்புக்கு 2 நாட்களுக்கு முன்னதாக இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளமை குறித்தே தாம் அதிருப்தி அடைவதாக பெப்ரல் குறிப்பிட்டுள்ளது.
முன்னதாக சில மாதங்களுக்கு முன்னர் அரசு ஊழியர்களுக்கு 10,000 ரூபாய் சம்பள உயர்வை கோரிய போது அரசாங்கம் எப்படி முழு கண்மூடித்தனமாக இருந்தது என்பதை பெப்ரல் நினைவு கூர்ந்துள்ளது. அத்துடன் அரசாங்கத்தின் தற்போதைய சம்பள உயர்வு அறிவிப்பு அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் நடைமுறைக்கு வரும்போது மாதத்துக்கு 20 பில்லியன் ரூபாய்கள் மேலதிக செலவு ஏற்படும். எனினும் நாட்டின் மோசமான பொருளாதார நிலைமைக்கு மத்தியில் இந்த முடிவின் சாத்தியக்கூறு குறித்து பெப்ரல் கேள்வி எழுப்பியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தின் பதிவொன்றின் மூலம் அவர் அனுரகுமாரவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அந்த பதிவில் இனவாதத்திற்கு எதிராக எடுக்கப்பட்ட கொள்கை நிலைப்பாட்டிற்காக எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என பதிவிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவிற்கு தமது ஆதரவை வழங்குவதாக தமிழரசு கட்சி தனது முடிவை அறிவித்திருந்த நிலையில் சுமந்திரன் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமாரவிற்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இதேவேளை தமிழரசு கட்சியின் தலைவர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவு வழங்க உள்ளார் என்பதை இன்னும் உறுதியாக அறிவிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். மொனராகலையில் விபத்தொன்றில் படுகாயமடைந்த பாடசாலை மாணவி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கடந்த 27ஆம் தேதி பிபில மொனராகலை வீதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் காயமடைந்த இரு மாணவிகளில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த இரண்டு மாணவர்களும் பயிற்சி வகுப்பிற்கு சென்று மாலை 5 மணியளவில் பிபில மொனராகலை வீதியில் உள்ள கடைக்கு முன்பாக வீதியோரத்தில் நின்ற வேளையில் விபத்து இடம்பெற்றுள்ளது. அந்த பகுதியால் பயணித்த கார் சாரதியினால் வேகத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இரு மாணவர்களின் மீது கார் மோதியுள்ளது. படுகாயமடைந்த இரு மாணவர்களும் பிபில ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனிலையில் கவலைக்கிடமான நிலையில் இருந்த துலாசி கெசாலா என்ற 15 வயதுடைய மாணவி உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நாட்டைச் சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் காற்று அதிகரித்த வேகத்தில் வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. திருகோணமலை முதல் காங்கேசன்துறை, மன்னார் மற்றும் புத்தளமூடாக சிலாபம் வரையான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். சிலாபம் முதல் கொழும்பு மற்றும் காலியூடாக ஹம்பாந்தோட்டை வரையான கடற்பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. தாயுடன் போலீசில் முறைப்பாடு செய்ய வந்த 16 வயதுக்குட்பட்ட சிறுமியுடன் காதல் உறவில் ஈடுபட்டு துஷ்பிரயோகம் செய்த போலீஸ் சார்ஜென்ட் ஒருவருக்கு 45 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.
மைனர் பெண்ணை பல சந்தர்ப்பங்களில் துஷ்பிரயோகம் செய்த போலீஸ் சார்ஜென்ட்டுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் 45 வருட சிறை தண்டனை விதித்துள்ளது. இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய பட்டிபெண்டிகே 15 வருட சிறை தண்டனைக்கு உத்தரவிட்டார். குற்றஞ்சாட்டப்பட்ட போலீஸ் சார்ஜென்ட் கூட்டில் அழுது புலம்பியவாறு இடைநிறுத்தப்பட்ட தண்டனையை கோரினார். எனினும் உயர் நீதிமன்ற நீதிபதி கோரிக்கையை நிராகரித்தார். மேலும் இந்த அதிகாரி தனது சேவையை பெற வந்த ஒருவருக்கு எதிராக கடுமையான குற்றத்தை செய்துள்ளார் எனவும் நீதிபதி சுட்டிக்காட்டினார். தற்போதைய நிலவரத்துக்கமைய எதிர்வரும் டிசம்பர் மாதத்திற்குள் நாட்டில் டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் என இலங்கை பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பில் விளக்கம் அளித்துள்ள அந்த சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன, தற்போதைய மழையுடனான காலநிலை அடுத்து டெங்கு நுளம்பு பெருகும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் டெங்கு நோய் அதிகளவில் பதிவாகும் பகுதிகளில் தற்போது நுளம்புகளின் பெருக்கம் அதிகரித்துள்ளது. எனவே இந்த நிலைமை தொடருமாயின் வருட இறுதியில் நாட்டில் டெங்கு நோய் பரவல் தீவிரமடையக்கூடும். எனவே அதனை தவிர்த்துக் கொள்வதற்கு டெங்கு ஒழிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் எனவும் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உப்புல் ரோஹன கோரியுள்ளார். இத்துடன் தமிழொலியின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கைகள் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலியுடன் என்றும் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.